france பிரதமர் கவிழ்க்கப்பட்டார். முழு தகவல். செப்டம்பர் 8, 2025 அன்று france பிரதமர் பிரான்சுவா பேய்ரூ பதவியில் இருந்து வெளியேற்றப்பட்டார். அவர் தேசிய சட்டமன்றத்தில் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் தோல்வியடைந்தார். 364 வாக்குகள் அவருக்கு எதிராக, 194 வாக்குகள் அவரை ஆதரித்தன. 9 மாதங்கள் ஆட்சியில் இருந்த அவரது அரசாங்கம் இப்போது முடிவுக்கு வந்தது. பேய்ரூ €44 பில்லியன் சிக்கனத் திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். இதில் பொது விடுமுறை நாட்களில் குறைப்பு, செலவுகளை முடக்குதல், வரி சரிசெய்தல் ஆகியவை அடங்கும். அவர் பெரும்பான்மை ஆதரவு இருப்பதாக நம்பிக்கை வாக்கெடுப்பை நடத்தினார். ஆனால் இது அவரது வீழ்ச்சிக்கு வழிவகுத்தது. சட்டப்படி பேய்ரூ ராஜினாமா செய்து தனது ராஜினாமாவை ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோனிடம் சமர்ப்பிக்க வேண்டும். ஜனாதிபதி மேக்ரான் இப்போது இரண்டு தேர்வுகளை எதிர்கொள்கிறார். நிலையான அரசாங்கத்தை அமைக்கக்கூடிய ஒரு புதிய பிரதமரை நியமிக்கவும், புதிய நாடாளுமன்ற தேர்தல்களை அழைக்கவும். இந்த நெருக்கடி பிரான்சின் தற்போதைய அரசியல் ஸ்திரமின்மையை அதிகரிக்கிறது.